நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் விஜயகாந்த் இறந்துட்டதா சற்று முன் தகவல் வெளியாகிருக்கு. இப்போ அவருடைய உடம்பை வந்து சாலிகிராமத்தில் இருக்க அவரோட வீட்டுக்கு எடுத்து செல்கிறாங்க. ஏற்கனவே முடி ரொம்ப முடியாமல் இருந்து நிறைய நாட்கள் மருத்துவமனையிலேருந்து டிசம்பர் மாதம் தான் டிஸ்சார்ஜ் ஆகி டிசம்பர் பதினாலாம் தேதி எல்லார்கிட்டையும் வந்து கடைசியாக மீட்டிங் போட்டு அவர் முகத்தை காமிச்சு எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ திருப்பி பழையபடி இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ம மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்போ பார்த்தா அவருக்கு கொரோனா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு காலையில் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தா கொஞ்ச நேரம் முன்னாடி அவர் இறந்துட்டதா மியாட் மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில் அவரோட இறப்பு வந்து அவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய கழகத்தை சேர்ந்த தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு. அவங்க எல்லாரும் கண்ணீரோட மருத்துவமனையிலையும் அவருடைய வீட்டுக்கு முன்னாடியும் குவிந்திருக்காங்க. அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நம்மை போன்ற அவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கும் மற்றும் அனைத்து மக்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த நல்ல மனிதருடைய ஆன்மா இறைவன் நிழலில் இளைப்பாறட்டும். ஓம் சாந்தி.